ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். எறா அரை கிலோ, அப்புறம் கவலை மீன் அரை கிலோ. திருநெல்வேலி சைடில் வந்து சாலை மீனும்பாங்க இதை. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா சாலை மீன் ஒரு கிலோ இரநூறுபா, எறா வந்து ஒரு கிலோ நானூறுரூபா. நான் வந்து அரை கிலோ எடுத்தேன். மொத்தமாக எனக்கு ரெண்டு மீனுக்கும் சேர்த்து நானூறுரூபா வாங்கினாங்க. எறாவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த மேலே உள்ள தோலை எடுத்து தூக்கி போட்டுறணும். பொறுமையாக தான் எடுக்கணும், ஸ்பீடாக எடுத்தால் உறிஞ்சி வந்துடும் கையோட. அதுக்கப்புறம் ஒரு நீட் நீட்டு மீசை மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் நம்ம பிச்சு தூர போட்டுறணும். ஒரு மாதிரி கம்பி மாதிரி இருக்கும், அதையும் பிச்சு தூர போட்டுறணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, தலையில் உள்ள அந்த தலை சைடில் உள்ள ஒரு முள் மாதிரி இருக்கும், தோடு மாதிரி இருக்கும், அதையும் பார்த்து எடுக்கணும். ஏன்னா அதில் முன்னாடி அந்த வாய் பகுதியில் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும், அது குத்தி விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பகுதி தலைக்கும் உடம்புக்கும் இடப்பட்ட பகுதியில் ஒரு அழுக்கு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு கத்தியை வச்சு இப்படி நம்ம கீ கீறு போட்டோம்னா அதுக்குள்ளே ஒரு கருப்பு கலரில் அழுக்கு இருக்கும், அதையும் எடுத்து தூர போட்டுடணும். தூர போட்டுட்டு அவ்வளோதான், எறா க்ளீன் பண்ணுறது இவ்வளோ தான். இதே மாதிரி எல்லா எறாவையும் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். உங்களுக்கு தலை வேண்டான்னா தலையை கூட எடுத்துடலாம். நான் வந்து தலை சம்டைம் சாப்பிடுவோம், அது நேரத்தை பொறுத்து, கறி வைக்கக்கூடிய டைமில், குழம்பு வைக்கக்கூடிய டைமில் எப்படி இருக்குதோ அது மாதிரி. அதுக்கப்புறம் சாலை மீனையும் என்னோடய ஸ்டைலில் கட் பண்ண வேண்டியது தான். எப்படின்னா கத்திரியை எடுத்து ரெண்டு முள் இருக்கிற இடத்த பார்த்து வெட்டிட்டு, வால் பகுதியில் இருக்கிற முள்ளையும் முதுகெலும்புக்கிட்ட இருக்கிற முள்ளையும் எடுத்துகிட்டு, செதில் அ வயிற்றுக்குள்ளே உள்ள அழுக்கு, அந்த க தலைப்பகுதிக்கிட்ட உள்ள அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு செதிலெல்லாம் எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டோன்னா மீன் நல்லா க்ளீன் ஆயிரும். க்ளீன் ஆயினதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி குழம்போ கூட்டோ பொரிச்சோ சாப்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இது வந்து சின்ன மீன், க்ளீன் பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். ரெண்டுமே சாலை மீனும் லேட்டாகும், எறாவும் பண் க்ளீன் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். நம்மளே க்ளீன் பண்ணால் தான் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் வெளியே க்ளீன் பண்ண கொடுக்க மாட்டேன், நீட்டாகவும் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. அது மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுப்பேன், ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுப்பேன். மறுநாள் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு கூட வச்சு சாப்பிட்டுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் மீன் கட் பண்ணுவேன். எனக்கு இந்த கத்திரியும் கத்தியும் இருந்தாலே போதும், ஈஸியாக என்னோடய வேலையை நான் முடிச்சிருவேன். ஈஸியாக கடை கடன் பண்ணிடலாம். நம்ம வந்து அங்கே போய் நின்று அரை ஹவர் வெயிட் பண்ணணும்னு அப்படிலாம் இல்லை. வீட்டில் வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்குனாலே மீன் க்ளீன் ஆயிரும். Thank you friends.